என்பது இஸ்லாத்தில் வலியுறுத்தப்பட்ட ஒரு சுன்னத்தாக காணப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 5 விஷயங்களை இயற்கையான சுன்னா என்று குறிப்பிடுகிறார்கள். அந்த 5 விஷயங்களிலே ஒன்றுதான் கல்முல் அவாஃபிர், நகம் வெட்டுவது என்பதாகும். இந்த நகங்களை மேக்சிமம் 40 நாட்கள் வரை வெட்டாமல் இருப்பதற்கு அனுமதி இருக்கிறது. முஸ்லீமிலே பதிவு செய்யப்படக்கூடிய ஒரு ஹதீஸில் 40 நாட்கள் வரை ஒருவர் நகம் வெட்டி கொள்ளலாம் என்ற கருத்திலே ஒரு ஹதீஸ் இடம்பெறுவதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். இருந்தாலும் கூட நகம் ஒரு குறிப்பிட்ட அளவை அடைகிற போது அதை வெட்டி சுத்தம் செய்து கொள்வது என்பது மிக முக்கியமான ஒன்றாகும். இதை எப்போது வெட்டி சுத்தம் செய்ய வேண்டும் என்பதிலே பல்வேறு கருத்துக்கள் இமாம்கள் மத்தியிலே காணப்படுகிறது. சில இமாம்கள் வெள்ளிக்கிழமைகள் வெட்ட வேண்டும் என்று சொல்கிறார்கள். இன்னும் சிலர் வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுகைக்கு பிறகு வெட்ட வேண்டும் என்று சொல்கிறார்கள். இன்னும் சிலர் வியாழக்கிழமை வெட்ட வேண்டும் என்று சொல்கிறார்கள். இதற்கு சில ஹதீஸ்களையும் அசர்களையும் ஆதாரமாக சொல்கிறார்கள். ஆனால் எதுவுமே ஆதாரபூர்வமானவை அல்ல, எல்லாமே பலவீனமானவை என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். நகத்திலே சிலர் சில ஜாஹிலியத்தான நடைமுறைகளை பின்பற்றுவதையும் பார்க்க முடிகிறது. எல்லா நகங்களையும் வெட்டி கொண்டு ஒரு நகத்தை வளர்ப்பது, அல்லது சில நேரங்களில் பெண்கள் கூட அவர்களுடைய சில நகங்களை மிக நீளமாக வளர்த்து கொள்வது என்பது சுன்னாவுக்கு மாற்றமானது. இது பிழையான நடைமுறை. இது பிற மத அல்லது ஏனைய கல்ச்சர்களை பின்பற்றுவதாக இருக்குமாக இருந்தால் அது பாவமானதாக அமையும் என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். இந்த நகங்களை வெட்டினால் அதை புதைக்க வேண்டுமா என்பதை பொறுத்தவரையிலும் அறிஞர்கள் மத்தியிலே சில கருத்துக்கள் காணப்படுகின்றன. ஆனால் அவர்கள் முன்வைக்கக்கூடிய எந்த செய்திகளும் ஆதாரபூர்வமானவை இல்லை என்பதனால் நகத்தை புதைக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. நகத்தை புதைக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. மார்க்க அடிப்படையில் எந்த ஹதீஸும் அதை புதைப்பது கடமை என்று நமக்கு சொல்லவில்லை.